அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மொழியத்தில் இன்றைக்கி தலைப்பு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொப்பளிப்பு, ஆயில் புல்லிங். இயற்கை மருத்துவத்தில் எண்ணெய் கொப்பளிப்பு எதுக்காக பண்ண சொல்கிறோம், இந்த கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா எண்ணெய் கொப்பளிப்பு மூலிமா உடம்புல இருக்கக்கூடிய விஷக்கிருமிகள் வெளியில் போகுது அப்படிங்கிறப்போ வாயில் பண்ணும்போது எப்படி உடம்புல இருக்கக்கூடிய விஷக்கிருமிகள் வெளியில் போகும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதை பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து நீங்கள் எதாக இருந்தாலும் எந்த சுவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன உணர்வாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சுவைகளை பொறுத்து நம்ம உணர்வுகள் எல்லாமே மாறும், உடல் தன்மை வந்து மாறுறது எல்லாருமே உணர்ந்த ஒன்றுங்க. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு புளிப்பான ஒரு உணவை பார்க்குறீங்க அப்படின்னா எச்சில் தானாக ஊறும். அப்போ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உருவாக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம உடம்புக்கு இருக்குது. ரெண்டாவது நம்ம வாயில் வந்து என்ன போடுறோமோ அதுதான் வந்து உடம்பாக மாறுது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை பொறுத்து தான் உடம்பாக மாறுது. அப்போ நீங்கள் வேகமாக எதை வந்து நீங்கள் நுனி நாக்கில் வச்சாலும் சரி வாயில் போட்டாலும் சரி அது ஈஸியாக எல்லா உறுப்புலையும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய தன்மை வந்து நம்ம நாக்குக்கும் உடம்புக்கும் வாய்க்கும் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து ஆயில் புல்லிங் பண்ணும்போது நைட்டு நல்லா நீங்கள் படுக்க போகும்போது பல் தேய்ச்சிட்டு படுத்துடணும். பல் தேய்ச்சிட்டு படுத்துட்டு காலையில் எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே நீங்கள் வந்து பல் தேய்க்கக்கூடாது, வாய் கொப்பளிக்காமல் எதையும் பண்ணாமல் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆயில் புல்லிங் பண்ணுறப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷக்கிருமிகளும் பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்ந்து நம்ம வாயில் வந்து நிற்கும். அப்போ எந்திரிச்சோடனே ஆயில் புல்லிங் பண்ணும்போது ஃபுல்லாக டக்குன்னு அது வந்து வெளியில் வந்துடும். அது வந்து முடிஞ்ச வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு உள்ளார வந்து விழுங்கக்கூடாது. நீங்கள் வெளியில் துப்பக்கூடிய அந்த எச்சில வந்து ஒரு கோழியோ நாயோ ஏதாவது சாப்பிடுது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இறந்துரும். அந்த அளவுக்கு விஷத்தன்மை வந்து அந்த ஆயில் புல்லிங் பண்ணி நீங்கள் வெளியில் எடுக்கக்கூடிய உமிழ்நீருக்கு இருக்கும். அப்போ அதை கீழே கொட்டினோடனே நம்ம வந்து அதை துப்பினோடனே ஒன்று வாஷ் பேஷன் இருந்தால் துப்பிடலாம், இல்லையா கீழே துப்பிட்டு அதை வந்து ஒரு மண்ணை போட்டு மூடி விட்டுறணும், எதுவும் சாப்பிடாத அளவுக்கு பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு விஷம் வந்து நம்ம உடம்புல இருக்குது. எல்லார் உடம்புலையுமே நாற்பது பர்சன்டேஜ் வந்து விஷம் கண்டிப்பாக இருக்கும். யார் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் இருக்குங்க. அப்போ அது அதிகமாகுது அப்படிங்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து விஷ காய்ச்சல் வர்றது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்கின் டிசீஸ் வர்றது, டிபி வர்றது, ஆஸ்துமா வர்றது, இது மாதிரியான தொந்தரவுலாம் வந்து நிறைய வரும். அப்போது ஒரு கேன்சர் ஹெச்ஐவி பேஷண்ட்டு கூட ஆயில் புல்லிங் பண்ணும்போது அவங்களோட வாழ்நாளை வந்து நீட்டிக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நாங்கள் நடைமுறையில் பார்த்துருக்கோம். அப்போ ஆயில் புல்லிங் ஏன்னா இப்போது க கடைசியாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷ காய்ச்சல் வந்தப்போ தான் நாங்கள் ஆயில் புல்லிங்கோட அண்மையை வந்து முழுசாக நாங்கள் உணர்ந்தோம். இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு இருபது லிட்டர் ஆயில் புல்லிங்கான எண்ணெய் மட்டுமே நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போய் கொடுத்து நிலவேம்பு கஷாயமும் ஆயில் புல்லிங் மட்டுமே கொடுத்தே நிறைய விஷ காய்ச்சலை வந்து அவங்க சரி பண்ணாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆயில் புல்லிங் பண்ணுறதுக்கு இப்போ நம்மக்கிட்ட வந்து ஸ்ரீ சக்கர ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தன்மையை வெளியில் எடுக்கக்கூடிய மூலிகைகள் போட்டு பண்ணியிருக்கோம். அதே வந்து ஏதோ வியாதி இருக்குது அப்படிங்கிறவங்க அதை பண்ணலாம், இல்லை அதே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு மரச்செக்கில் ஆட்டக்கூடிய ஒரு ஒரிஜினல் நல்லெண்ணெய் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெயில் கூட ஆயில் புல்லிங் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் நல்லெண்ணெயில் ஆயில் புல்லிங் பண்ணுறதுங்கிறது ஆரம்பத்துலேருந்தே எல்லாருமே நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஒன்று நல்லெண்ணெய் வந்து உடம்புல இருக்கக்கூடிய சூட்டையும் குறைக்கும். ஆயில் புல்லிங் பண்ணும்போது உள்ள இருக்கக்கூடிய விஷக்கிருமிகளையும் வெளியில் எடுக்கக்கூடிய தன்மை வந்து ஆயில் புல்லிங் இருக்குது.
ஏன்னா கொப்பளிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொத்தப்பல் இருக்குது அப்படின்னா அந்த சொத்தப்பல்ல இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை வந்து ஆயில் புல்லிங்க்கு இருக்குது. அப்போ சொத்தப்பல் வலி இல்லாமல் இருக்கும். அந்த ரூட் கிராஸில் இருக்கக்கூடிய எல்லா கிருமிகளையும் வெளியில் இருக்கக்கூடிய தன்மை வந்து ஆயில் புல்லிங்க்கு இருக்குது. சொத்தப்பல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து அந்த பல்லை வச்சு அடைச்சிடக்கூடாது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிருமிகளோட பல்லை வச்சு அடைக்காமல் ஆயில் புல்லிங் பண்ணி விஷ கிருமிகளை வெளியில் எடுத்ததுக்கப்புறம் ஒன்றும் பல்லை அடைக்கலாம். இல்லைனாலும் அந்த சொத்தப்பல்லோட வலி எதுவுமே நமக்கு வந்து வராது. அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை வந்து ஆயில் புல்லிங்க்கு இருக்குது. நீங்கள் ஆயில் புல்லிங் பண்ணி பாருங்கள், அனுபவிச்சுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. இதை பற்றி ஏதாவது நீங்கள் வந்து தகவல் தேவைப்படுது அப்படின்னா எங்களை கூப்பிடுங்க. ஆலோசனைகள் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம்.